மருதாணி இது எப்படின்னா, நான் மருதாணியை பற்றி பேசணும்னு முதல்ல முடிவு பண்ணலை. அப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம இந்த ஒரு சில செடிகள் பற்றியெல்லாம் பேசியிருந்தேன் நான். அதில் மருதாணி பற்றி பேசணும்னு இருந்தோம். மருதாணி பற்றி பேசலாம் அப்படின்னோடனே ஜென்ரல் குறிப்புகள் நம்ம மைண்டில் இருக்கும் இல்லையா, அதை பேசலான்னும் போது தான் நான் காமாக்யா தேவி கிட்ட உட்காந்து ஒரு விஷயங்கள் அப்போ பூஜை செய்துட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து சில பேர் நம்ப முடியும் நம்ப முடியாது. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உண்மையான எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க. இது எப்படி தோன்றுச்சுது, இதை எப்படி பேசணும், அப் அதுதான் அதுதான் அதுக்கான கதைகள் நம்ம சொன்னோம்னா நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை இருக்காது, என்னடா அப்படின்ட்டு.
அதுதான் மெயின். அந்த தாட் எப்படி வந்தது உங்களுக்கு?
ஆனாலும் என் மனசுக்கு என்ன நடந்ததுங்கிறதான் உண்மை.
சொல்லணும்.
காமாக்யா தேவிகிட்ட ஒரு பூஜை பண்ணும்போது எனக்கு காமாக்யா தேவியோடைய அனுக்கிரகம் இந்த க இந்த மருதாணியை பற்றின ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு கொடுத்தாங்க. காமாக்யா தேவிங்கிறது தெய்வம், அது மனிதர்கள் கிடையாது.
அம்பா. ம்.
மருதவாசினின்னு ஒரு பெண் இருந்தா அப்படிங்கிறது ஒரு வரலாற்றுல அதிகமாக இல்லை, நான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த பெண் இருக்கிறதுனால தான் அந்த அந்த பெண் அம்பாள், அது ஒன்றும் ஒரு பெண் தெய்வம் தான் சொல்லணும். அதை அவங்க அவங்க இருந்திருக்காங்கன்றனால இந்த வீடியோ இழுத்துன்னு போக முடிஞ்சது.
ம், ம், ம்.
இப்போ எனக்கு புல்லரிக்கும் அதை பற்றி பேசும்போது. ஏன்னா மருதவாசினிங்கிற ஒரு தெய்வம் இருந்ததாகவும் யமதர்மனுக்கும் உண்டான விஷயங்கள், அது ஒரு அருமையான சரியான ஒரு கதை. நான் இப்பவும் சொல்லுவேன், வீட்டில் வந்து மருதாணி வைங்க. நம்ம எல்லாரும் மருதாணி வச்சுக்கிறோம், அது எவ்வளோ நல்லா பாருங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் மருதாணி வைப்போம், கெட்ட விஷயத்துக்கு வச்சுக்க மாட்டோம். நல்ல அப்போ மங்களம் வந்துடுது, நல்ல விஷயத்துக்குள்ள அந்த அம்மா வந்துடுறாங்க.
சோ கல்யாணம் ஆயி.
இதெல்லாம் போக அது இருந்தால் யம பயம் இருக்காது. அந்த யாரு மருதாணி கையில முழுசா வச்சிருக்காங்களோ ஆறு நாளைக்கு அந்த மருதாணிக்கு வேல்யூ. ஏன்னா சுக்கிரன் கொடுத்த வரம் அது. அந்த நேரத்துல மரணம் நேராதுங்கிறதும் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட.